நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, வாத்தல், இட்லி, தோசை,
மீன் குழம்பு, இட்லி, தோசை, அப்புறம் வாழை இலை சாப்பாடு.
வாழையிலே சாப்பாடு.
இதெல்லாம் சொல்லி தரணும் உனக்கு. நண்பர்களே, சுட சுட மீன் குழம்பு நண்பர்களே, தரமான மீன் குழம்பு, சுட சுட மீன் குழம்பு நண்பர்களே. சில இடையூறுகள் காரணமாக வீடியோ வந்து ஸ்டக். ஆஹா மதுமா, ஆஹா,
ஆஹா, மீன் எனக்கு தான் அந்த மீன்.
யாருக்கு?
எனக்கு
அடடடடடா, உனக்கு இருக்குடா சின்ன மீன்டா உனக்கு.
எனக்கு ம் எனக்கு தான் பெரிய மீன்.
உனக்கு வேணுமா?
ம்
முத இதை சாப்பிட்டு வாங்கு. ஐயோ மண்டை, ஐயோ மண்டை, என்ன பூரா மண்டையா பிடிச்சிருக்க?
மண்டைதான், வேற எதுவுமே இல்லை.
அடா பாவிகளா.
மண்டையை வச்சுக்கோப்பா, எனக்கு தாப்பா அது.
ஓகே, உனக்கெல்லாம் கிடையாது போ. அருமையான மீன் குழம்பு நண்பர்களே. கொண்டா குழம்பு மட்டும் ஓகே. நீ வெறும் குழம்பு மட்டும்.
லைட்டா ஊற்றணும்ப்பா,
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, லைட்டாக ஊற்று. முன்னாடி வாடா தட்டை,
லைட்டா. ஆ
இங்கிட்டு வா, என்ன கொஞ்சம்
போதும்ப்பா.
லேசா.
ஆ இங்கே பாருப்பா,
ஏய் சூப்பராக இருக்கு குழம்பு, வாடை தூக்குது. கம்மா மீன் குழம்புடா, கம்மா மீன் குழம்பு தான்டா. ஓகே, இந்தா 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 மீன் குழம்பு முழு மீன் வச்சுக்கோ.
மீன் குழம்புனா மீன் குழம்பு தான்.
அப்பா அடாடாடாடா, ஓ என் பிள்ளைக்கு இல்லாத மீனாடா. என்ன தங்க பிள்ளை? அப்பா வேணா மண்டையை சாப்பிட்டுக்கிறடா. என்னடா?
இங்க பாருப்பா, கண்ணு
ஆ தின்னு தின்னு, செம்ம டேஸ்ட் இட்லி மீன் குழம்பு. சாப்பிடு சாப்பிட்றா.
சூப்பரா இருக்கு.
ம்
இதோட கண்ணு சூப்பரா இருக்கு.
ஏய் மீன் சாப்பிடியா? முழு மீன் மதுக்கு.
இதான் அங்க திருப்பி பாரு, கண்ணு இருக்கும்.
ம் நீ சாப்பிடு. செம்ம டேஸ்ட் நண்பர்களே. ஆஹா, புளிப்பு காரம் வாய்க்கில் வச்சோன்னா போகிறது இல்லை இட்லி.
செம்ம டேஸ்ட் நண்பர்களே, சூப்பரா இருக்கு.
தேனமுறம் தான் நண்பர்களே.
செம்ம டேஸ்ட்டு. மது எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கு.
பா எனக்கு மீன் பிஸ்தா.
ம் நீ தான் கேட்டா
ஆ
அப்பா எனக்கு மீன் வேணும் மீன் வேணும் இப்படி கேட்டு தின்ன
ஆ மீன் பிஸ்தா.
பிச்சு தரவா? ஆஹா.
எனக்கு சுடுனால ஒரே பிச்சு தர சொல்கிறேன். முள்ளு இருக்காம சுடு சுடுத.
ஏன் அட பாவிகளா, சூடே இல்லை.
இந்த பிசைஞ்சா முள் இருக்காது.
ம்
ரொம்ப பிசைஞ்சா கையில் குத்திரும்.
ஐடியா பார்த்தீங்க நம்மள இந்த ஓகேவா? எடுத்து எடுத்து இப்படி எடுத்து எடுத்து சாப்பிடுவேன்.
ம் அப்படியே எடுத்து சாப்பிடக்கூடாது, பிசைஞ்சு சாப்பிடணும்.
சரி சரி சரிடாப்பா, சரிடா.
இந்த தோசைக்குள்ளே வச்சு இதை இப்படி மடக்கி சாப்பிடணும்.
செம்மையாக இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுறேன்.
போதும் போதும். செம்ம.
சூப்பராக இருக்கு நண்பர்களே. அப்பா அப்படியே அம்மாவை நேராக பாருப்பா.
ம் எச்சி ஊறுது.
இல்லை
ஏன் தூங்குறோம்? அடி பாவி,
நண்பர்களே, கேமராமேன் தூங்குறாங்க நண்பர்களே. குட்டி புச்சா
செம்மையாக இருக்கு.
சூப் இங்கே போற.
ஆத்தாடி, செம்ம டேஸ்ட்டுப்பா. என்னப்பா இப்படி புடஞ்சிக்கிட்டே இருக்க?
செம்ம டேஸ்ட் நண்பர்களே.
மீனில் மண்டை தான் டேஸ்டா? சூப்பராகடா மீன் மண்டை. ம்.
சூப்பராக இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
நீங்க பாருங்க நண்பர்களே, இது என்ன நண்பர்களே?
அப்பா எப்படி சாப்பிட்டு பாரு, மண்டையை சில்லு சில்லா சாப்பிட்டு பாரு.
எப்படிப்பா
மீன் மண்டையை எப்படி தான் சாப்பிடணும்.
முள்ள பாருங்க நண்பர்களே.
போகிறோம், இதை சாப்பிடு, நீ வைய இதை சாப்பிடு. நீ எதுக்கு அதை எடுக்கிற? ஏன்
நான் மீன் சாப்பாடு ரொம்ப தேத்துக்கணும்.
நீ சாப்பிட்ற நேரம் போலவா, நான் அப்பா சாப்பிட.
ஏப்பா நீ சேலஞ்சில் மட்டும் ஜெயிக்க மாட்டே, ஆனால் இதில் ஜெயிச்சு போடுவேன்.
ம் ம் செம்ம டேஸ்டாக குழம்பு. என்னப்பா பொள்ளராவது நீ சாப்பிட?
ஆ
அப்பா ஒரு சாப்பிட்டும் பாரு.
நண்பர்களே, நான் சேலஞ்சில் ஜெயிச்சிட்டேன், அப்பா தோத்துறாரு. அதுக்கப்புறம் போட்டி வைக்காததுக்கப்புறம் அப்பா ஜெயிக்க ஜெயிக்கிறாங்க. ஆனால் நான் தோற்று போயிடுறேன்.
சாப்பிடுப்பா.
வாய் இருக்கும். மீன் ஒன்றுனா எடுத்து சாப்பிடு. இது எங்கள் அப்பாவுக்கு, இது எனக்கு.
கேமராமேன் தூங்காய் கேமராமேன்.
மண்டை எடுத்துக்கிறாப்பா.
ம் மண்டால எம்புட்டு முள்ளுன்னு பார்ப்பால சாப்பிடாப்பா.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கரெக்டாக அந்த முள்ளை பூரா எடுத்துருவான். இந்த புறம் விட்டுரு. ஆ இந்த புறம் சாப்பிடு. இந்தா.
இங்க பாருங்க நண்பர்களே, குத்திடுவேன்.
சரி சரி. ம் இது புறம் சாப்பிடு. அப்பா இதை புறம் சாப்பிட்றேன். உனக்கு ஓகேவா? கொஞ்சோண்டு.
அதெல்லாம் சாப்பிடாது,
ஏன்
அப்புறமா சாப்பிடும். வறண்டு போயிடுச்சேன்.
முள்ளு பார்த்து சாப்பிட்றா?
ம் நான் பிசைஞ்சு தான் சாப்பிட்றேன்.
ம் அப்பா முள் சரியான முள்ளா இருக்கு. இந்தா முள்ளே இல்லைடா. அப்பா முள் நேர விட முள்ளு தான் இருக்கு. ஒரு இதில் முள் இல்லை. இந்தா. ம்
ஒரு இல்லக்கா, செம்ம டேஸ்ட் நண்பர்களே,
ம்.
டேஸ்டிங்காக இருக்கு. ஆ ஓ
ஓய்
ம்
அடடா.
அப்பா தண்ணி.
ஓகே நண்பர்களே,
எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு
வண்டி ஓட்டுங்க. நீ சொல்லு, எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு
அங்கே போய் சொல்லு, எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு சரி
ம் வண்டி ஓட்டுங்க. நீ தான் சொல்லணும் வண்டி ஓட்டுங்கணும் எல்லாரும்.
ஹெல்மெட் போட்டு வாங்க.
அவ்வளோதான். ஓகே பாய். உச்சா.
பாய். சூச்சு.